நிறைய பேருக்கு நடக்கும்போது ஈஸியா காலை தூக்கி வச்சு நடக்க முடியாது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காலை ஈஸியா தூக்கி வைக்க முடியாது, இன்னொரு கால் ஈஸியா வந்துடும். இன்னும் ஒரு சிலருக்கு ரெண்டு காலையுமே தூக்கி வைக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கும். அதனால கீழே தேய்ச்சபடியே நடந்து போவாங்க. அது மாதிரி ரொம்ப முன்னாடியும் தூக்கி வைக்க முடியாம காலை பக்கத்து பக்கத்துலேயே வச்சும் நடந்து போவாங்க. இந்த மாதிரி நீங்களும் ஈஸியா காலை தூக்கி வச்சு நடக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஏன் நம்மளால எளிமையா காலை தூக்கி வச்சு நடக்க முடியல, எல்லாரும் மாதிரி நானும் சகஜமா நடக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏன் உங்களால காலை தூக்கி வைக்க முடியல அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க தற்போதைய நிலைமையில எப்படி நடக்கிறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்க கால் தூக்கி வைக்கும் போது உங்களோட ஒரு பாதத்தோட அந்த குதிகால் இருக்கு இல்லைங்களா, அந்த குதிகாலுக்கும் உங்களோட பாதத்தோட கட்டை விரலுக்கும் எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்றத பாத்துக்கோங்க. நீங்க ரொம்ப பக்கத்துல வச்சிருக்கீங்களா அப்படின்றத பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிரும் நீங்க ஈஸியா காலை தூக்கி வைக்க முடியுதா முடியலையா அப்படின்றது. ஏன்னா நம்மளால எளிமையா தூக்கி வைக்க முடியலன்னா நம்மளால தூரமா காலை தூக்கி வைக்க முடியாது, பக்கத்து பக்கத்துலயே வச்சு நடப்போம். இதன் மூலியமா நம்மளோட நடையோட வேகமும் குறைஞ்சிரும், நமக்கான பேலன்ஸும் குறைஞ்சிரும். ஈஸியா நம்ம கீழே விழுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாயிடும். ஏன்னா காலை தூக்கி வைக்க முடியாததுனால ஒரு சின்ன அருகாலை தாண்டி போகணும்னா கூட நம்ம கால் தடுக்கி கீழே விழுறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. இப்ப ஏன் நம்மளால காலை எளிமையா தூக்கி வைக்க முடியல அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு நம்ம கால்கள்ல இருக்கக்கூடிய தசைகளோட பலம் வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்குது. அதுதான் முக்கியமான காரணம். கால்கள்ல இருக்கக்கூடிய தசைகளோட பலத்தை அதிகரிக்கணும். அது எந்த தசைகள், எந்த தசைகள் உங்களை சகஜமா நடக்க வைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம காலை தூக்கி வைக்கணும் அப்படின்னா நல்லா உயரமா தூக்குறதுக்கு நம்மளோட ஹிப் ஃபிளெக்சார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடுப்புக்கு முன்பகுதியில் இருக்கக்கூடிய தசை வந்து வலுவா இருக்கணும். ஸோ அது வலுவா இருந்தா தான் இப்படி நம்ம காலை தூக்கி முன்னாடி வைக்க முடியும். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா காலை இப்படி தூக்க முடியாததுனால இங்கேவே இப்படியே வச்சுப்போம். ஸோ இவ்வளவுதான் தூக்க முடியும், அப்போ அப்படியே ஊனிட்டு அப்படியே நடக்க வேண்டியதுதான். ஸோ தூக்க முடிஞ்ச தூரத்திலே நம்ம தூக்கிட்டு இப்படியே ஊனி இப்படியே அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுறோம். இது ஏன் பலவீனமாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய நேரம் நம்ம வந்து சிட்டிங்லேயே இருக்கும், உட்காந்தே இருக்கிறது அதிகமாயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நிறைய காரணிகளால இந்த மசில் வந்து இன்ஆக்டிவ் ஆயிடுது. அதாவது இந்த மசிலுக்கான வேலையே நம்ம கொடுக்கறது இல்லை. ஸோ இந்த மாதிரி வேலை செய்யாம இருந்து இந்த மசில் வீக் ஆயிடும். அதனால இதால ஈஸியாவே ஒரு ஃபோர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணி காலை தூக்க முடியாது. அதே மாதிரி நம்மளோட இடுப்பு இப்படி டில்ட் ஆகி இருக்கும். ஏன்னா இந்த மசில் வந்து வேலை செய்யாம வந்து ஷார்டன் ஆயிருக்கும். அந்த டைம்ல இடுப்பு இப்படி வளைஞ்சிருந்தது அப்படின்னா காலை தூக்குறதுன்றது நடக்காது. நம்மளும் இப்படி குனிஞ்ச மாதிரி இப்படியே நடக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ இதுதான் நிறைய வயசானவங்களுக்கு காலை தூக்கி வைக்க முடியாம போறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அடுத்த விஷயம் நம்மளோட பேலன்ஸ். ஏன்னா நம்ம காலை இப்படி தூக்கி வைக்கணும்னா ஒருவேளை நீங்க இப்படி தூக்க முடிஞ்சா கூட ஒரு ரெண்டு செகண்ட் இந்த காலில் வெயிட் போட்டு முன்னாடி போகிற அளவுக்கு பேலன்ஸ் பண்ற கெப்பாசிட்டி நம்ம மசில்ஸ்க்கு இருக்கணும். பேலன்ஸ்க்கு எந்த மசில் முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட குளூட்டியஸ் மசில்ஸ். அதாவது இந்த பேக்ல இருக்கக்கூடிய மூணு மசில் இருக்கு, குளூட்டியஸ் மேக்ஸிமஸ், மினிமஸ், மீடியஸ்ன்னு சொல்லி. ஸோ இந்த மூணு மசில்ல மீடியஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான மசில் நம்ம பேலன்ஸ்க்கு. பட் இருந்தாலும் கூட இந்த மூணு மசிலுமே ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் நீங்க பேலன்ஸ் பண்ணி அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். ஸோ இந்த மசில் வீக் ஆகுறதுமே நம்ம காலை எடுத்து உடனே பேலன்ஸ் போறதுனால அடுத்த ஸ்டெப்பை சீக்கிரமா கீழே வச்சிடறதுக்கு முக்கியமான காரணமா அமைஞ்சு போயிடுது. ஸோ அதுக்கடுத்த மசில் எது பார்த்தோம்னா நம்மளோட டார்சிஃபிளெக்சார்ஸ். அதாவது இந்த பாதம் இருக்கு இல்லைங்களா, இந்த கெண்டை சதைக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய இந்த மசில்ஸ். இதெல்லாம் கெண்டை சதையை கம்பேர் பண்ணும்போது சைஸ்ல சின்னதா இருந்தாலுமே நம்ம பாதத்தை இப்படி தூக்கும் போது பாதம் இப்படி மேலே வர்றதுக்கு இந்த மசில்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான மசில். ஆனால் நம்ம நடக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, காலை தூக்கும்போது பாதம் மேலே வராது, ஸோ கீழேயே இருக்கும். ஸோ இந்த பாதம் மேலே வரல அப்படின்னாலே இந்த மசில் ஒழுங்காக வேலை செய்யல, இல்லை இந்த காஃப் மசில் டைட்டாக இருக்கு, இல்லைன்னா உங்களோட ஆங்கிள் ஜாயிண்ட் வந்து ஒழுங்காக ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் காலை தூக்கும்போது இந்த கால் இப்படி கீழே தேய்ச்சிக்கிட்டே போகும்போது நம்ம உடனடியாகவே அடுத்த ஸ்டெப்பு வச்சாக வேண்டிய கட்டாயத்துக்கு போயிடுறோம். கீழே சின்ன சின்ன கல் இருந்தாலும் சரி, சின்ன மேடு இருந்தாலும் நம்ம நடக்க முடியாமல் சிரமப்படுவோம். ஸோ இந்த மசில்ஸையும் நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக பாதம் மேலே வந்துடும். ஸோ இந்த மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணோம்னா காலை மேலே தூக்கிடும். இந்த பேலன்ஸ்க்கு நம்மளோட க்ளூட்ஸை ட்ரெயின் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பேலன்ஸ் கிடைச்சிரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம ஈஸியாக காலை தூக்கி வச்சு நடக்க முடியும். சரி, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எந்தெந்த மசில்லாம் வீக்காக இருக்கு, எதனால உங்களால ஈஸியாக காலை தூக்கி வச்சு நடக்க முடியல அப்படின்றது. இதுல இன்னொரு விஷயமும் இருக்குங்க, அதுதான் நம்மளோட மூட்டு வலி, மூட்டு தேய்மானம். நிறைய பேர் வயசானவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, மூட்டு வந்து தேஞ்சு போயிடும், ஈஸியாக காலை எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா மூட்டு மடங்கி நீளாது. நம்ம நடக்கிறதுக்கு குறிப்பிட்ட அளவு கால் மடங்கியும் இருக்கணும். ஸோ மடங்கி நீள்ற அந்த ஃபிளெக்சிபிலிட்டி இருந்தால் மட்டும்தான், மூட்டும் ஃபிளெக்சிபிளாக இருந்தால் தான் நம்ம ஈஸியாக காலை தூக்கி முன்னாடி வச்சு நடக்க முடியும். ஸோ இந்த மூட்டு வலி இருக்கவங்களுக்குமே நடக்கிறது சிரமமாகும். பட் அவங்களுமே இப்போ நான் சொல்லக்கூடிய உடற்பயிற்சிகளை பண்ணாங்க அப்படின்னா ஈஸியாக நடக்க முடியும். சரி வாங்க, என்னென்ன உடற்பயிற்சிகள் நம்ம கால்களை ஃப்ரீ பண்ணி ஈஸியாக நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துக்கோங்க. டவல் எடுத்துட்டு இந்த மாதிரி மடிச்சுட்டு இதை வந்து இப்படி சின்னதாக ரோல் பண்ணால் போதும். இப்படி கீழே வச்சுட்டு இதில் என்ன பண்ணணும்னா, நம்மளோட லோவர் பேக் இருக்கு இல்லைங்களா, நம்ம படுத்தோம் அப்படின்னா ஒரு சின்ன குழி நம்மளோட முதுகுல வரும். ஸோ இந்த குழிக்குள்ளே இந்த டவல் ரோல் இப்படி வச்சுட்டு ஒன்றுமே இல்லைங்க பாருங்க, நம்ம முதுகு வந்து இந்த டவலை விட்டு மேலே வராமல் இடுப்பை மட்டும் மேலே தூக்கணும். ஸோ நீங்கள் இப்படி பண்ணுறதன் மூலயமா நம்மளோட இடுப்பு எலும்பு வந்து ஈஸியாக மேலே கீழே மூவ் ஆக கற்றுக்கும். ஸோ அது இப்படி நார்மல் பொசிஷன் வரும்போது தான் இந்த ஹிப் ஃபிளெக்ஸரால் வேலையே செய்ய முடியும். மீதி நேரம் ஃபுல்லாக அது நம்மளோட காலையும் ஹிப்பையும் டைட்டாக பிடிச்சிருக்கும். ஸோ இது இப்படி வரும்போது தான் அது வந்து ஃபுல் லென்த்துக்கே வந்து வரும் அந்த மசில் ஹிப் ஃபிளெக்ஸர் வந்து. ஸோ அதுக்கு இந்த ஒரு எக்ஸசைஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களோட முதுகு வந்து இந்த டவல் ரோல் மேலே தான் இருக்கணும். பேக் மட்டும் தான் மேலே எழும்பணும், திருப்ப கீழே போகணும். இது மாதிரி ஒரு பத்து முறை உங்கள் இடுப்பை வந்து இது மாதிரி டைட் பண்ணி ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை முடிச்சதுக்கப்புறம் அடுத்த எக்ஸசைஸ், இதில் வந்து உங்களோட ஷோல்டருக்கு நேராக உங்களோட பாதம் வந்து இருக்கணும். இந்த ஷோல்டருக்கு நேராக இந்த பாதம், இந்த ஷோல்டருக்கு நேராக இந்த பாதம், ரெண்டு பாதத்தையும் ஷோல்டர் லெவலில் கேப், இடையில கேப் விட்டு வச்சுட்டு ஸ்லோவாக உங்கள் இடுப்பை அப்படி மேலே தூக்கிக்கோங்க. இடுப்பை தூக்கிட்டு ஸ்லோவாக காலை ஓப்பன் பண்ணி திருப்ப ஜாயின் பண்ணுங்கள். திருப்ப ஓப்பன் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். இதில் வந்து நம்மளோட க்ளூட் பேக் மசிலும் ஒர்க் ஆகும், அதே மாதிரி ஹிப் ஃப்ளெக்ஸாரும் வந்து லென்த் ஆகும். ஸோ அது லென்த் ஆனால் தான் அது ஈஸியாக ஒர்க் ஆக முடியும். ஸோ இந்த மாதிரி மேலே தூக்கி பிடிச்சிக்கிட்டு காலை ஓப்பன் க்ளோஸ், இது ஒரு கவுண்ட்டு. இந்த மாதிரி ரொம்ப ஓப்பன் பண்ண வேண்டாம். ஓப்பன் பண்ணும்போது இங்கே பாருங்கள் கால் இறங்கிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தூரம் இப்படி லேசாக ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓப்பன் க்ளோஸ், லேசாக அந்த இடுப்பு கீழே இறங்காமல் லேசாக ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு டென் கவுண்ட்ஸ் பண்ணுங்க போதும்.
ஒரு இன்ச் லேசாக ஓப்பன் பண்ணி நார்மல் பொசிஷன் கொண்டு வந்தால் போதும். இல்லை இது பண்ண கஷ்டமாக இருக்குது, இதை விட ஈஸியான எக்ஸசைஸ் ஏதாவது இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, இதே எக்ஸசைஸையே நீங்கள் ஹோல்ட் பண்ணாமல் ஜஸ்ட்டு இடுப்பை மட்டும் மேலே தூக்கி தூக்கி இறக்குனாலுமே போதுமானது தான். ஸோ இந்த எக்ஸசைஸையும் இந்த மாதிரியும் நீங்கள் ஒரு டென் கவுண்ட்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். ஸோ அடுத்த எக்ஸசைஸ், இந்த எக்ஸசைஸ் உங்களால் குப்புற படுக்க முடியும் அப்படின்னா பண்ணுங்கள். இல்லைன்னா இதை விட்டுட்டு மற்ற எக்ஸசைஸஸை நீங்கள் பண்ணலாம். ஸோ என்னென்னா, இந்த மாதிரி ஒரு பில்லோவை நம்மளோட இந்த இடுப்பெலும்புக்கு முன்னாடி வச்சுட்டு கீழே இப்படி குப்புற படுத்துக்கணுங்க. குப்புற ஃபுல்லாக படுத்து இந்த பில்லோவில் ரெஸ்ட் ஆகிட்டு ஃபுல் பாடி இப்படி ரெஸ்ட் பண்ணிக்கோங்க. பொறுமையாக முட்டியை பெண்ட் பண்ணாமல் ஒரு காலை மட்டும் மேலே ரைஸ் பண்ணிவிட்டு கீழே விட்டுருங்க. முட்டி மடியக்கூடாது, கால் மட்டும் மேலே வந்துட்டு கீழே போகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து முறை ஒவ்வொரு காலுக்கும் நீங்கள் பண்ணிக்கணும். பண்ணிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். ரெண்டு சைடுக்கும் பண்ணிக்கணும். ஸோ பத்து முறை பண்ணிவிட்டு ஈஸியாக இருந்ததுன்னா திரும்ப பத்து முறை கூட இதே எக்ஸசைஸையே நீங்கள் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒருவேளை உங்களுக்கு மூட்டு வலியால் நீங்கள் காலை ஈஸியாக மடக்கி நீட்ட முடியலன்னா ஜஸ்ட்டு ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிளாக படுத்துக்கிட்டு காலை எவ்வளோ தூரம் முழுசாக மடக்க முடியுமோ மடக்கிட்டு ஃபுல்லாக நீட்டுங்க. இதை பண்ணாலே போதும், நம்மளோட மூட்டு முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானது. இந்த மாதிரி பத்து முறை ஒவ்வொரு காலையும் பொறுமையாக மடக்கி மடக்கி நீட்டி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது உங்கள் மூட்டு ஈஸியாக நடக்கும்போது மூவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி ரெண்டு காலையும் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் உங்களுக்கு வலி இல்லாமல் மடக்க முடியுமோ அவ்வளோ தூரம் மடக்கி நீட்டினீங்கனாலே போதுமானது. இதே எக்ஸசைஸே வந்து நீங்கள் சைடில் படுத்துக்கிட்டும் காலை இப்படி மடக்கி நீட்டலாம், இல்லை வந்து குப்புற படுத்துக்கிட்டும் மடக்கி நீட்டலாம். குப்புற படுக்க முடியாதவங்க சைடில் படுத்துக்கிட்டு முழுசாக மடக்கி நீட்டுங்க. ஸோ குப்புற படுக்க முடிஞ்சவங்க குப்புற படுத்துக்கிட்டுமே காலை முழுசாக மடக்கி நீட்டலாம். இப்போ நம்ம வந்து நம்ம பேலன்சிங் மசில்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம ஒரே இடத்துல காலை மேலே தூக்கி தூக்கி நடந்து பார்க்குறது தாங்க. எவ்வளோ தூரம் உங்களால் மேலே காலை தூக்க முடியுமோ தூக்கி தூக்கி கீழே வச்சு மாற்றி மாற்றி பண்ணணும். ஸ்டாண்டிங் மார்ச்சிங் பண்ணும்போது நம்மளோட ஹிப் ஃப்ளெக்ஸர் ஒர்க் ஆகும். அதே மாதிரி நமக்கு இந்த மாதிரி தூக்கி வைக்கிறதுமே இன்னும் ஈஸியாக ஃபீல் ஆகிறதுக்கு இந்த எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி இதில் ஒரு முறை இதில் ஒரு முறை பண்ணிங்கன்னா ஒரு கவுண்ட்டு, அது மாதிரி டென் கவுண்ட்ஸ் நீங்கள் காலை மாற்றி மாற்றி பண்ணிக்கணும். டென் கவுண்ட்ஸ் முடிச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் கழிச்சு இதே எக்ஸசைஸையே திரும்ப நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது மாதிரி டூ செட்ஸ் இந்த எக்ஸசைஸ், இந்த ஸ்டாண்டிங் மார்ச்சிங்கை வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கால் தூக்கி வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த எக்ஸசைஸில் சேம் நம்ம இப்போ எப்படி நம்ம மேலே தூக்கி தூக்கி வச்சோமோ அதே மாதிரி வாக் பண்ணுற மாதிரி பொசிஷனில் இங்கே பாருங்கள், காலை தூக்கி முன்னாடி டச் பண்ணுங்க, திருப்ப அகைன் இந்த காலை தூக்கி பின்னாடி டச் பண்ணுங்க. ஸோ இது மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு சைடும் டச் பண்ணணும். உங்கள் உடம்பு மூவ் ஆகக்கூடாது, கால் மட்டும் ரெண்டு சைடும் முன்னாடி பின்னாடியும் டச் பண்ணிட்டு வரணும். இல்லை உங்களுக்கு இது கன்ஃபியூஷனாக இருக்குது, எப்படி பண்ணுறதுன்னு புரியலை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டவல் போட்டு அந்த டவலை தாண்டி முன்னாடியும் டவலுக்கு பின்னாடியும் காலை தூக்கி தூக்கி டச் பண்ணிங்கன்னா போதுமானது. நம்ம உடம்பு வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரே இடத்துல இருக்கணும், கால் மட்டும் முன்னாடி பின்னாடி போயிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி பத்து முறை ஒவ்வொரு காலுக்கும் மாற்றி மாற்றி நம்ம பண்ணிக்கணும். கட்டை விரல் மட்டும் தான் டச் ஆகணும், முழு பாதத்தையும் வச்சு நம்ம முன்னாடி இப்படி போகக்கூடாது. ஸோ கட்டை விரல் மட்டும் டச் பண்ணிவிட்டு பின்னாடி எடுத்து டச் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. அடுத்த எக்ஸசைஸ். இப்போது நம்ம கெண்டை சதையை பலப்படுத்த போகிறோம். ஏன் கெண்டை சதையை பலப்படுத்தணும் அப்படின்னா ஆங்கிள் மொபிலிட்டிக்கு கெண்டை சதையோட பலம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கெண்டை சதை பலமாக இருந்தால் தான் நீங்கள் வேகமாகவும் நடக்க முடியும். அதனால இந்த ஒரு எக்ஸசைஸ் மட்டும் நீங்கள் கெண்டை சதைக்காக பண்ணிக்கணும். இது மாதிரி செவரை பிடிச்சிக்கிட்டு குதிகாலை மேலே தூக்கி தூக்கி இறக்குனீங்க அப்படின்னா உங்களோட கெண்டை சதை பலமாயிடும். ஸோ இது மாதிரி ஒரு பத்து முறை பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப பத்து முறை இதே எக்ஸசைஸையே நீங்கள் பண்ணிக்கலாம். அதாவது டூ செட்ஸ். இதுக்கு ஆப்போசிட் மசில் குரூப், இந்த கெண்டை சதைக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய மசில்ஸை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ண போகிறோம். அது எப்படின்னா இது மாதிரி வாலில் ரிலாக்ஸாக சாஞ்சு நின்றுட்டு நம்மளோட குதிகாலை கீழே வச்சுட்டு பாதத்தை மேலே தூக்கணும். ஸோ இந்த மாதிரி தூக்கி தூக்கி இறக்குனீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடும். சைட் வியூவில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குதிகாலை கீழே வச்சுக்கிறோம், வாலில் சாஞ்சு நின்றுக்கிட்டு நம்மளோட விரல்களை மட்டும் மேலே பாதத்தோடு சேர்த்து மேலே தூக்கி தூக்கி இறக்கணும் அப்படின்னா நம்மளோட டார்சிஃப்ளெக்ஸார் ஸ்ட்ரென்த் ஆகிடும். இது மாதிரி பத்து முறை பண்ணிக்கணுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா உடற்பயிற்சிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதை நீங்கள் தினமும் ப்ராக்டிஸ் பண்ணி உங்களோட நடையை ஈஸியாக்குங்க. சகஜமாக நீங்களும் நடக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறதோட நிறுத்திடாம நடக்க முடியாமல் இருக்கக்கூடிய உங்களோட அத்தனை உறவுகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.